அனைவருக்கும் வணக்கம் தம்பி. ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது விவசாயமும் விவசாயம் சார்ந்த உற்பத்தியும் தான். அதில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி வந்து ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. அதை இன்னும் மேம்படுத்துவதற்கான நல்ல பணிகளை நாங்கள் ஆவின் நிர்வாகம் இன்றைக்கு முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் பால் உற்பத்தியாளர்களுக்கு கடன் வழங்குவது, அதே போன்று அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள், இன்சூரன்ஸு, அதே போன்று கால்நடைகள் பராமரிப்பு, ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருவூட்டல் போன்ற வசதிகளெல்லாம் கொஞ்சம் தொலைவில் இருந்தது. இப்போ நாங்கள் வந்து அதை ஊக்கப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்து தீவிரமாக இன்றைக்கு வங்கிகள் மூலமாக அரசின் பல்வேறு திட்டங்களை இணைத்து கடன் வழங்குவது, அதே போன்று காப்பீட்டு திட்டத்தில் அவர்களை சேர்ப்பது. இன்று கூட இங்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க, நிறைய தன்னார்வலர்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்வு செய்து அவர்களுக்கு செயற்கை கருவூட்டல் குறித்த பயிற்சி வழங்கி அவர்கள் தேவைப்பட்டால் இல்லந்தோறும் சென்று அந்த சினைப்படுத்துகின்ற பணிகளை செய்வதற்கான வசதிகள் போன்றவற்றை இப்போது நாங்கள் மிக தீவிரமாக நடத்தி வருகின்றோம். இதனுடைய விளைவாக நிச்சயமாக தமிழகத்தினுடைய பால் உற்பத்தி ஒரு கணிசமான அளவிற்கு வெகு விரைவில் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆவின் நிர்வாகம் அந்த பாலை அவரிடத்திலிருந்து வாங்கி முறையாக கையாண்டு அதை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய விதத்தில் அந்த பணிகளை செய்து வருகிறது. இது ஒரு நல்ல மாற்றத்தை வெகு விரைவில் ஏற்படுத்தும். தமிழ் பார்த்தீங்கன்னா பாலுடைய உபப்பொருட்கள் நீங்கள் சொன்னது மாதிரி வெண்ணெய், அதே போன்று பட்டர், அதே போன்று சீஸ், அந்த பன்னீர் போன்ற பொருட்கள் வந்து நம்ம வந்து நல்ல தரமாக கொடுக்கும், நம்ம விலையும் குறைவாக இருக்குது. இதனால் வந்து அதனுடைய தேவை வந்து மிக அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இன்னும் அதனுடைய உற்பத்தியை பெருக்குவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் நம்ம மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பரவலாக எல்லா இடங்களிலும் கிடைப்பதற்கான அதை சந்தைப்படுத்துகின்ற முயற்சியும் நாங்கள் கையோடு ஆரம்பித்திருக்கின்றோம். ஏன்னா வெகு விரைவில் நீங்கள் கூறியது போன்று தட்டுப்பாடு இல்லாமல் இந்த பொருட்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் கொண்டு வருவோம். இதில் இருக்கக்கூடிய சவால் என்னவென்றால் நமக்கு தேவை வந்து அதிகமாக இருக்கிறது. அதனால தான் நாங்கள் முழுமையாக எங்களுடைய கவனத்தை கடந்த 3 மாத காலம் இந்த உற்பத்தியை பெருக்குகின்றதில் நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா உற்பத்தியை நாம் பெருக்கினால்தான் நம்ம இன்றைக்கு தேவைப்படுகின்ற அளவுக்கு நமக்கு சந்தைக்கு பொருள் கொடுக்க முடியும். எனவே அது வெகு விரைவில் அது குறைந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டு மாதங்களை கடந்த காலங்களில் இருந்த விட இப்போ நம்முடைய சேல்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தீபாவளி சேல்ஸ் கூட பார்த்தீங்கன்னா போன ஆண்டு மிக கணிசமாக செய்திருந்தார்கள். இந்த ஆண்டு அதை விடவும் ஒரு 25% நம்முடைய தேவை அதிகமாக இருக்கும் என்பதை நாங்கள் கருத்தில் கொண்டு அதற்கேற்றவாறு அதற்கான தயாரிப்பு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.